இன்னைக்கு வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்றாங்கல்ல விக்ரம், அக்டோபர் 7ன்னு நினைக்கிறேன் 2023 1000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலி யூதர்களை வந்து ஹமாஸ் கொன்று குவித்தார்கள்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் வந்து ஏன் யாரும் குரல் கொடுக்கவே இல்லை? நம்ம வடிவேலு மாதிரி தான் கேட்கணும், இதுக்கு மட்டும்தான் கத்துமா இந்த பல்லி? அதே மாதிரி இந்த பக்கத்தில் தூரக்க கிட்டக்க பங்களாதேஷில் சமீபத்தில் எவ்வளோ படுகொலைகள் நடந்தது, தொடர்ந்து எவ்வளோ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதுக்கெல்லாம் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்களா?
ம்.
பிரபஞ்சத்தின் பாலிடிக்ஸையே கரைச்சி குடிச்சவர் அண்ணன் prakashraj.
ம்.
அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த காசால இஸ்ரேல் இந்த மாதிரிலாம் படுகொலை நடத்துவதற்கு modi தான் காரணம் அப்படின்னு.
அமெரிக்காவும் காரணம், சொல்லாம modi அவர்கள் தான் காரணம்.
அவர் சொல்லாம விட்ட ஒரு காரணம்னா, இஸ்ரேல்னு ஒரு நாடு தனியா வந்தது இல்லை, அதுக்கே modi தான்ப்பா காரணம்.
ம்.
இவங்கெல்லாம் சினிமா மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா இவங்களை யாருக்காவது தெரியுமா? யாராவது சீந்துவாங்களா?
ம்.
சினிமாவில் நடிச்சுட்டா உடனே இவங்க வந்து உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் கருத்து சொல்லுவாங்க, சொல்யூஷன் சொல்லுவாங்க, இவங்க குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நம்மளாம் அதை கேட்டுக்கின்னு மாங்கு மாங்கு தலையாட்டின்னு போனோம். இவங்களை நம்பின்னு நம்ம பின்னா போகிறோம் பாருங்க, நம்மளை தான் வந்து எதில் ஒன்றும் ஆட்சிக்கலாம், தப்பே கிடையாது. இவங்களாம் அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். குப்பைகள் இதுங்கெல்லாம். அந்த துப்புரவு பணியாளர்கள் டெய்லி அப்புறப்படுத்துறாங்கல்ல, அப்படிப்பட்ட குப்பைகளா நினைக்கணும் இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம். அரசியலுக்கு வந்த பிறகு நான் சம்பாதிக்கிறதுக்காக வரவில்லை அப்படின்னா, அப்ப அரசியலில் வந்த மற்றவங்கள்லாம் என்ன சம்பாதிக்கிறதுக்காக வந்தான்னு சொல்றீங்களா? அப்ப காலங்காலமா அரசியலில் இருக்காங்களா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, விசிக, கம்யூனிஸ்ட், பாமக, தமாக, ஒன்றும் அப்படியே லிஸ்ட் போட்டு போங்க. அரசியல்வாதிகள் பரம்பரை பரம்பரையா இருக்காங்கல்ல, அப்ப அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. இந்த சினிமாலேருந்து வந்தவங்க மட்டும்தான் நாங்க சம்பாதிக்க வரல அப்படின்னா இது என்ன பேச்சா இருக்குது? இது
கமல் அவர்கள் எதுக்காக திமுகல போய் ஜாயின் பண்ண அப்படின்ட்டு, என்ன விஷயத்துக்காக சார் ஜாயின் பண்ணாரு?
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித கோதல் அல்ல அல்ல அல்ல. நான் நினைக்கிறேன் இன்னும் அவர் குணாவாவே இருக்காருன்னு நினைக்கிறேன். குணமாவல. அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே இது மாதிரி நடத்துவாங்க. அப்புறம் இன்னைக்கு ஆளுங்கட்சி போதாக்குறைக்கு யார் அதெல்லாம் இன்சார்ஜ்? அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்.
கோடு போட்டால் ரோடே போடுற வர்றவங்க சார் அவரு.
4 லேன் 8 லேன் ரோடு கூட போடுவார் அண்ணன்.
ம்.
என்ன இருந்தாலும் அதிமுக ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தவர் இல்லையா? இப்போ ஒரு கம்பெனி வந்து பெருசா வளரணும் அப்படின்னா நீங்க சும்மா வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தா மட்டும் போதாது. மற்ற கம்பெனிகள்ல திறமையா இருக்கவங்களெல்லாம் கபால் நீங்க கொண்டாந்து வச்சுக்கணும். திறமைக்கு என்றைக்குமே மதிப்புண்டு அப்படின்றத நீங்க இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அட்லீஸ்ட் திமுகவிலையாது திறமை முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுக்கலாமா? நம்ம அவர் டெல்லி போனது யாருக்குமே தெரியாத, ரகசியமா போனாரா?
அவரே ஃபோட்டோ போட்டார் சார்.
அப்புறம் என்ன அந்த பொக்கே கொடுக்குற போட்டோலாம் போடுறாங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு மூஞ்ச மூடிக்கணும் எனக்கு புரியலையே. ரகசியமா போய் சந்திச்சுட்டு வந்ததெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் போட மாட்டாங்க.
ஆ. போட மாட்டேங்கிறாங்க.
அது ஊடகங்கள் ரொம்ப தர்மப்படி நடக்கிறாங்க.
ஒரு மனுஷன் வேர்வையில் மூஞ்ச துடைக்கிறது தப்பாயா? இது ஒரு நியூஸா? இல்ல அப்படியே அவர் மூஞ்ச மூடிக்கினாலும் இதன் மூலம் மக்களுக்கு நீங்கள் சொல்ல வரும் கருத்து என்ன?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் the daily punch hero Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், அதாவது நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸில் பெரிய லெவலில் பேசக்கூடிய ஆள். ஆனால் இருந்தாலுமே தமிழ்நாடு பாலிட்டிக்ஸ்லேயும் சில விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் மறந்துடுறீங்க.
என்ன நடக்குது?
அதாவது நேற்றைக்கு வந்து காசாவில் வந்து
காஜா அப்ப லூசா இருக்குது இந்த காஜா பட்டன் போட முடியும்.
அந்த
ரைட், சொல்லுங்க.
காஜா இல்லை சார், காசா ஜெருசலமில் இஸ்ரேல் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய காசா, அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இனப்படுகொலை நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஒரு போராட்டமே நடத்தியிருக்காங்களே சார்.
ஓ காசா, ஓ ஓ காசா காசா, சரி சரி சரி. ம், அப்படியா? பார்த்தேன்.
எப்படி சார் இது அநியாயம் குலம் இப்படிலாம் இனப்படுகொலை பண்ணலாமா சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம், இதெல்லாம் கேள்வி கேட்கலன்னா நாங்கள்லாம் வந்து இந்த மனிதாபிமானம் அது இல்லை அப்படி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
இது எப்படி தூரம் இருக்கிறது மட்டும்தான் கண்ணு தெரியுமா? சரி, இன்னைக்கு வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல விக்ரம், அக்டோபர் 7ன்னு நினைக்கிறேன் 2023 1000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலி யூதர்களை வந்து ஹமாஸ் கொன்று குவித்தார்கள்.
ம் ம்
250 பேருக்கு மேலே, அதுவும் பெண்கள், அவங்களெல்லாம் பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் இன்னும் நிறைய பேரை ரிலீஸ் பண்ணலை. ட்ரம்ப் தான் சொல்லின்னு இத்தனை தேதிக்குள்ளே ரிலீஸ் பண்ணலாம், அத்தனை பேரும் காலி அப்படின்னாரு. அவங்க ரிலீஸ் பண்ணல, அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து ஏன் யாரும் குரல் கொடுக்கவே இல்லை? நம்ம வடிவேலு மாதிரி தான் கேட்கணும், இதுக்கு மட்டும்தான் கத்துமா இந்த பல்லி? சரி, தூரக்க இருக்கிறது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த பக்கத்தில் தூரக்க கிட்டக்க பங்களாதேஷில் சமீபத்தில் எவ்வளோ படுகொலைகள் நடந்தது, தொடர்ந்து எவ்வளோ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதுக்கெல்லாம் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்களா?
ம்
அந்த பக்கம் பாகிஸ்தானில் தினம் தினம் நடந்துட்டு இருக்க நிறைய விஷயங்கள், அதுக்கெல்லாம் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்களா? இவ்வளோ ஏங்க இங்கேயே வந்து அந்த கள்ளச்சாராயமா இல்லை விஷச்சாராயமா இல்லை வந்து அந்த ஏதோ ஒரு லிக்யூடு அதை குடித்து மரக்காணம் கள்ளக்குறிச்சி இப்படிலாம் நடந்தது.
ம்
இதுக்கெல்லாம் வந்து யாரும் குரல் கொடுத்ததா தெரியல. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் அப்படின்னு பாரதியார் பாடினாரு. அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவங்க இன்னைக்கு அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல கோர்ட்டில் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க.
ம்
அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவங்க காசாவுக்கு மட்டும் வந்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதில் வந்து அந்த நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பட் ஜியோ பாலிட்டிக்ஸில் அதுக்கும் மேலே இந்த பிரபஞ்சத்தின் பாலிட்டிக்ஸையே கரைச்சி குடித்தவர் அண்ணன் prakashraj.
ம்
அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த காசால இஸ்ரேல் இந்த மாதிரிலாம் படுகொலை நடத்துவதற்கு modi தான் காரணம் அப்படின்னு.
அமெரிக்காவும் காரணம் சொல்லாமல் modi அவர்கள் தான் காரணம்.
அவர் சொல்லாமல் விட்ட ஒரு காரணம்னா, இஸ்ரேல்னு ஒரு நாடு தனியாக வந்தது இல்லை, அதுக்கே modi தான்ப்பா காரணம்.
ம்
அவர் அப்போ பிறந்தாரெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தான் முற்போக்கு வியாதி, சரி முற்போக்கு வாதி அப்படி எடுத்துக்கணும்.
ம் சரி. ம்
ஆமாம், இஸ்ரேல் உருவானதுக்கே modi தான் காரணம். ஒன்று என்னென்னா ஒன்று சொல்லிட்டு போங்க நீங்கள். அதே எம்ஆர் ராதா சொல்வார், நாங்கெல்லாம் வந்தோமா சினிமாவில் பார்த்தோமா போவியா, அதை விட்டுப்படி என்கிட்ட வந்து கேட்டுனுக்கிறேன் அப்படின்னாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணலன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சினிமா மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களை யாருக்காவது தெரியுமா? யாராவது சீந்துவாங்களா?
ம்.
சினிமாவில் நடிச்சுட்டா உடனே இவங்க வந்து உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் கருத்து சொல்லுவாங்க, சொல்யூஷன் சொல்லுவாங்க, இவங்க குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நம்மலாம் அதை கேட்டுக்கின்னு மாங்கு மாங்குன்னு தலையாட்டிக்கின்னு போனோம். ஆனால் நம்ம படம் ஓடுறதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்போ இந்த தன்மானத்தை பற்றிலாம் பேச மாட்டாங்க, டகால்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க.
ம்.
ஏன் அந்த படம் ஓடலைன்னா என்ன இப்போ? இல்லைங்க, அதுக்கப்புறம் யாரும் என்னை கூப்பிட மாட்டாங்க. சரி, அந்த ஊரில் அந்த ஸ்டேட்டில் தானே கூப்பிட மாட்டாங்க. அது எப்படி? நாங்கள்லாம் வந்து மல்டி ஸ்டேட் ஸ்டாரர் இல்லையா, அதனால் நாங்கள் கப்புன்னு காலில் வந்துடுவோம். தன்மானத்தெல்லாம் பார்த்தா பொழப்பு நடக்குமா? வேணும்னா ஒரு 500 ரூபா ஒத்து ஒரு இஸ்திரி பெட்டி வாங்கி கொடுத்துட்டு பார்த்தீங்களா நாங்கள் உதவி செய்து கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன ரோலில் நடித்து இப்போ கொஞ்சம் முன்னேறி கொண்டு வருகின்ற நடிகர்கள்லாம் பெரிய பெரிய அளவில் செஞ்சுன்னுக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவில் இருக்க நடிகர்கள் தமத்தூண்டு இஸ்திரி பொட்டி குத்துனுக்கிறாங்க. ஆறு அவங்க குடும்பத்தில் இருங்க வடவர் ஏதோ ஒன்று, அது ரைட்டு. அது பெரியவங்க செஞ்சால் அது ஒரு பெரிய விஷயம், சின்னவங்க வந்து பெரிய அளவில் செஞ்சாலும் அதை நம்ம எடுத்துக்க கூடாது. இவங்களுக்கு என்ன தெரியும் காசாவை பற்றி? அங்கே குரல் கொடுக்குறாங்களே, மற்ற இடத்துல நடத்துறதுக்கெல்லாம் ஏன் வந்து குரல் கொடுக்கல? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு மட்டும் கத்துதா இந்த பல்லி அப்படின்ற மாதிரி இதுக்கு மட்டும்தான் பொங்குவீங்களா நீங்கள்? இவங்களெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு வச்சு நீங்கள் கேள்வி கேட்டுனுக்கிறீங்க.
சார், இது வந்து அரசியல் படுத்துறதுன்றது வேற விஷயம் சார்.
இதெல்லாம்
ஏன் திருமாவளவன் இருக்காரு, ஜவஹர்லால் இருக்கிறாரு, ஓகே. சினிமா பிரபலங்களை மட்டுமே மெயினாக டார்கெட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எதுக்காக சார்? இதில் Ameer இருக்காப்புல,
அப்போதான் கூட்டம் வரும், வேற என்ன அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது.
Vetrimaran, சத்யராஜ்.
அண்ட் இன்னைக்கு எல்லாருமே நம்ம இப்படி தானே நினச்சிருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அரசியல், ஆன்மீகம், பொருளாதாரம், அறிவியல் எதுவாக இருந்தாலும் சினிமாக்காரங்க கிட்ட தான் நம்ம போயிட்டு கருத்து கேட்குறோம். அவங்க கருத்து சொல்கிறாங்க, பாருங்க அந்த நடிகர் இப்படி சொல்லிவிட்டார், அப்படி சொல்லிவிட்டார். பட்ஜெட்டை கூட நம்ம வந்து சினிமா நடிகர்களை வச்சு தான் கேட்போம் போல இருக்குது. இந்த அறிவியல் அப்படின்னா அதை ஒருத்தர் சொன்னார், எதுக்கு ராக்கெட் விட்றீங்க, இங்கே தண்ணியே இல்லை அப்படின்னாரு. இந்த மாதிரி அப்போ சரி ராக்கெட் விட வேண்டாம், அப்போ நாளைக்கு வந்து சண்டை அப்படின்னு வந்ததுன்னா சேட்டலைட் இல்லாமல் என்ன பண்ணுவோம்? இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க போல இருக்குது இவங்க. இந்தியா நாசமாக போனோம் அப்படின்னே வந்து மனசில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் கேள்வி வரும். எதுக்கு ராக்கெட் விட்றீங்க? சரி, இப்போ ரோடே போட வேணாம், ஆனால் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மட்டும் ரோடு பளபளன்னு இருக்கணும். நீங்கள் வாங்குற அந்த வாட்சே பல லட்சம் ரூபா கணக்கெல்லாம் வாங்கி கட்டுறாங்க. 500 ரூபா இதை பாருங்க, 400 ரூபா இந்த வாட்ச், இதுலேயும் 12 மணி நேரம் தான் இருக்குது. நீ 3 கோடி ரூபா கொடுத்து வாட்ச் வாங்கினாலும் 12 மணி நேரம் தான் இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் கொடுக்க போகிறாங்களா வாட்சை? நீங்கள்லாம் இவ்வளோ அனுபவிக்கணும். ஆனால் புதுசாக ஒரு ரோடு போடணும், இல்லை வந்து ஒரு ஏர்போர்ட் கட்டணும் அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் குரல் விடுறீங்க. அதெல்லாம் கூடாதுன்னு. உங்கள் ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் எங்கே போவோம்? ஏர்போர்ட் பெருசானா தானே இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். இவங்களை நம்பி நம்ம பின்னா போகிறோம் பாருங்க, நம்மளை தான் வந்து எதில் ஒன்றும் ஆட்சிக்கலாம், தப்பே கிடையாது. இவங்களால அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். குப்பைகள் இதுங்கெல்லாம். அந்த துப்புரவு பணியாளர்கள் டெய்லி அப்புறப்படுத்துகிறாங்கல்ல, அப்படிப்பட்ட குப்பைகளாக நினைக்கணும் இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம்.
இவங்க இந்த மாதிரி குரல் கொடுக்கறனால என்ன சார் நடந்துற போகுது? என்ன காசால என்ன நிறுத்திட போகிறாங்களா என்ன இஸ்ரேல் அவர்கள்? அப்புறம் எதுக்காக இந்த குரல்லாம் நடத்திட்டு இத்தனை பேர்த்து கூட்டத்தை கூட்டிகிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
நல்ல கேள்வி விக்ரம். அது இன்னைக்கு எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஒரு சினிமா நடிகர் அப்படின்னா அந்த படம் ஓடணும்னா படம் நல்லா இருந்தால் ஓடும், நடிப்பு நல்லா இருந்தால் ஓடும், கதை நல்லா இருந்தால் ஓடும், இப்படித்தான் இருந்ததுங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு, படம் ஓடணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அடுத்தது அந்த நடிகர் ரொம்ப நல்லவர், இப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக படத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பண்ணணும். அடுத்தது பாருங்க, என்ன வந்து என்னது என்னால் வளர்ந்தவன்லாம் என்ன அடிக்கிறான், என்ன மிதிக்கிறான், இப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ணோம். யாரா ஒன்று அடிக்கிறது? கோடி கோடியாக சம்பளம் வாங்குறீங்க, அது என்ன கணக்கு காமிக்கிறீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ம்.
நாங்கள் அதெல்லாம் கேட்டது கிடையாது, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்லை அது காமிக்கலை இது காமிக்கலை அப்படின்னு சொன்னார். அப்படியும் ஒரு சில நடிகர்களை பற்றி செய்தி வருது. இதில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நான் சம்பாதிக்கிறதுக்காக வரவில்லை அப்படின்னா, அப்போ அரசியலில் வந்த மற்றவங்கள்லாம் என்ன சம்பாதிக்கிறதுக்காக வந்தான்னு சொல்கிறீங்களா? சினிமாலேருந்து வந்தவங்க மட்டும்தான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வரல. அப்போ காலங்காலமாக அரசியலில் இருக்காங்களா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, விசிக, கம்யூனிஸ்ட்டு, பாமக, தமாக ஒன்றும் அப்படியே லிஸ்ட்டு போட்டு போங்க. அரசியல்வாதிகள் பரம்பரை பரம்பரையாக இருக்காங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. இந்த சினிமாலேருந்து வந்தவங்க மட்டும்தான் நாங்கள் சம்பாதிக்க வரல அப்படின்னா இது என்ன பேச்சாக இருக்குது?
ம்.
இது இவங்க மட்டும்தான் ரொம்ப யோகியம் போல இருக்குது. நீங்கள் இதில் அவர் உலகநாயகன் என்ன சொன்னார், எனக்கு வர பணம் கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்து வாங்கினேன். அது எப்படி நீ வாங்க முடியும்? நீ வாங்குற பணத்தை ஒன்றா நான் வந்து கரெக்டாக கணக்கில் காமிக்கிறேன்னா நீ செக் பண்ண முடியும் இல்லையா விக்ரம்?
ம். ம்.
இப்போ நான் உங்களுக்கு ஏதோ பணம் கொடுக்குறேன்னு சொன்னால், அப்போ நீ வந்து கேஷாலாம் கொடுக்காத, இல்லை அப்படியே கேஷாக கொடுத்தாலும் கையெழுத்து போட்டு வாங்கிக்கோ, அது ஒரு அளவுக்கு மேலே கேஷாக கொடுக்கக்கூடாது, அந்த லிமிட் இருக்குது. இல்லை செக்காக கொடுங்க, ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, ஒரு வவுச்சர் வாங்கிக்கோங்க. இதைத்தான் நான் இன்சூர் பண்ண முடியுமே தவிர எனக்கு அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்றத நீங்கள் எப்படி இன்சூர் பண்ண முடியும்?
ம்.
அதை வேற அறிவுஜீவி மாதிரி அவர் சொல்றாரு, எனக்கு வர பணம் ஒழுங்கா இருக்கா அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இது வேற அவரை வேற குறை சொன்னார். இன்னைக்கு அங்கேயே உக்காந்துக்கின்னு நாங்கள் ஏன் போய் சேர்ந்தோம்னு ஒரு விளக்கம் கொடுத்துன்னுக்கிறாரு, விளக்கெண்ண மாதிரி. திருப்பி திருப்பி நான் அதான் சொல்லுவேன், இவங்களெல்லாம் தூக்கி வச்சு நான் ஆடுறோம் பாரு, நாம தான் வந்து வடிகட்டின முட்டா பயிலுவோம்.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க சார் கடைசியாக, அதாவது கமல் அவர்கள் எதுக்காக திமுகவில் போய் ஜாயின் பண்ண அப்படின்ட்டு, என்ன விஷயத்துக்காக சார் ஜாயின் பண்ணார்? உங்கள்
அதையும் தாண்டி புனிதமானது. அந்த டைலாக் எங்க கேட்டிருக்கீங்க விக்ரம்?
அந்த குணா படத்தில் பாடலில்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. நான் நினைக்கிறேன் இன்னும் அவர் குணாவாவே இருக்காருன்னு நினைக்கிறேன், குணமாவல. அதனால தான் அரசியலுக்குமே அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு சொல்றாரு. எந்த விதத்துல புனிதம் எனக்கு சொல்லுங்க.
இதே புனிதம் தான் அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கதவை திறந்து வைங்கடான்னாரு, அதுக்காக சார்.
இப்ப வேற இன்னொன்னு சொல்லிக்கிறாரு, இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேரும் போயிடுவாங்களோன்னு தெரியல.
என்ன சார் சொல்லிக்கிறாரு?
அது நம்ம நண்பர்களே தேடி பார்க்கணும். அது இன்னொரு நாள் நான் சொல்றேன். நான் ஏன்னா அதை யோசிச்சுன்னுக்கிறேன். அண்ணன் சொல்றதெல்லாம் உடனே புரிஞ்சிருமா அவங்களுக்கு?
ஆமாம்.
அது கொஞ்சம் கஷ்டமாகும். அதாவது பங்களாவுடன் வந்தவர்கள் பங்களாவோடு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன் எல்லாத்தையும் ஒரு பிடிங்க வச்சுப்பாரா பங்களாவெல்லாம்? என்ன ஒன்று அடிச்சு விட்டுனுக்கிறாருங்க. நம்ம ரோபோ சங்கர் அவர்கள் மறைவுக்கு ஒரு ட்வீட் போட்டுக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா, நாளை நமதே, எனக்கு வேலை இருக்கு அதனால நான் தங்கி விட்டேன் அப்படின்னு. ஏங்க, ஒருத்தர் குடும்பத்தை மீளா துயரில் ஆழ்த்தி விட்டு 46 வயதுல அகால மரணம் அடைந்திருக்கின்றார். அப்போ அவர் குடும்பத்துக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லணும், இல்லை அவருக்கு வந்து அவர் மறைவுக்கு ஏதாவது இரங்கல் சொல்லணும். அதை விட்டுட்டு நாளை நமதே அப்படின்னு ஏதோ அரசியல் கட்சி கூட்டத்தில் கூட்டணி தலைவர்கள் கையை கோத்துக்கின்னு பேசுகிற மாதிரி ஒருத்தர் ட்வீட் போடுறாரு அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஹைலி இன்சென்சிட்டிவ் அண்டு எந்த அளவுக்கு தன்னை ரொம்ப ஒரு உச்சத்தில் வச்சிருக்க அந்த மேட்டிமைத்தன்மைன்னு இப்போ புதுசாக ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஆள் மனசுக்குள்ளேயே ஊறி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம். யாரோ உள்ள போய் சொல்லிட்டாங்க போல சார். நீங்க ரொம்ப பெரிய ஆள்.
இல்லை, ஒருத்தர் 46 வயசுங்க, அதுல பாவம் வந்து குடும்பத்தை இவ்வளோ ஒரு 80 வயசுல ஒருத்தர் மறைந்து போனாலே அவங்க குடும்பத்தினருக்கு வருத்தம் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
84 வயசு 90 வயசுல போனாலுமே ஐயோ அப்பா போயிட்டாரே அப்படின்னு அழுகுறவங்க நம்ம எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படி இருக்குச்ச 46 வயசுல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மரணம் அடைந்திருக்கின்றார். அப்ப அவருக்கு கொடுக்குற இரங்கல் செய்தியில நாளை நமதேன்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த திமிர் அகம்பாவம் அவர் மனசுல இருக்கின்றது வெளிப்படுது இல்லையா?
ம்.
தன்னை அறியாம அவர் வெளிப்படுத்தி விட்டார். இப்படிப்பட்டவங்கள அறிவுஜீவி அப்படின்னு சொல்லின்னு நம்ம. வேற என்னத்தை சொல்றது?
பகுத்தறிவு சார். ம்.
பகுத்தறிவு தானே. ஆமா ஆமா, ரொம்ப அறிவு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, ரொம்ப படிக்காத தம்பி மூளை குழம்பிரும் அப்படின்னு. சபாபதி படம் பார்த்துக்கிறீங்களா?
ம்.
சந்தானம் நடிச்சதில்லை, அந்த காலத்தில் டிஆர் ராமச்சந்திரன் நடிச்சது.
அந்த காலம் சார். ம்.
அவர் என்ன பண்ணுவார், இப்படி தான் எதையோ ஒரு புத்தகத்தை எழுதி வச்சு பாஸ் ஆகவே மாட்டார், ஃபெயில் ஆயிடுவார். குப் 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 அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி வச்சிருப்பார் அவர். அப்போ அவங்க வீட்டில் வந்து சொல்லுவாங்க, தம்பி ரொம்ப படிக்காதீங்க, இப்படி படிச்சவங்களுக்கெல்லாம் மூளை குழம்பி போயிடுச்சான் அப்படின்னு அவங்க அம்மாவும் இன்னொருத்தவங்களை வந்து ரொம்ப அக்கறையாக சொல்லிட்டு போவாங்க.
ம்.
அந்த மாதிரி பகுத்தறிவு அதிகமாயிடுச்சு போல இருக்குது அண்ணனுக்கு. அதனால தான் இரங்கல் செய்தியில கூட நாளை நமது என்ன போட்டுனுக்கிறாரு அவர்.
ம். Okay sir. Sir அடுத்தா பார்த்தோம்னா முப்பெரும் விழா, அதாவது திமுகவோட மிகப்பெரிய கரூர் மாநாட்டில் மிகப்பெருசாக நடத்தி காட்டிட்டாங்க சார். அதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, பாஜகவுக்கு நோ என்ட்ரி தமிழ்நாட்டில், அதெல்லாம் modi மஸ்தான் வேலையெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாதுன்ற மாதிரி சொல்கிறாரு சார். இதெல்லாம் எப்படி சார் ஒரு சிஎம்மாக இருந்து சொல்லலாம்?
ஏன் அதுக்காக வந்து அவர் பிஎம்ஆ இருந்து சொல்லணும் அப்படின்னு
அப்படி சொல்ல சார், ஒரு பிஎம் எப்படியா சார் கிண்டல் பண்ணணும்?
சொல்றது சொல்லாங்க. நோ என்ட்ரி போர்டு வச்சாலே அதில் வந்து எத்தனையோ வண்டிகள் இன்னைக்கு நம்ம ஊரில் பாருங்க, நிறைய இடத்துல நோ என்ட்ரி போர்டு இருக்கும். பார்த்தா நமக்குள்ளேயே நம்ம ஒரு விதி வச்சுக்கணும். சார் நோ என்ட்ரினா அங்கே கார் லாரி தான் சார் போகக்கூடாது, டூ வீலர் போகலாம் சார். நம்மளும் இங்கே குறுக்க குறுக்க பூந்து போகிறோம். இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா சார் கார் போகலாங்க, லாரிக்கு தான் கிடையாது, வேற வழியில் இப்படி தான் போகணும் அப்படின்னு நோ என்ட்ரி போர்டு வச்சாலுமே போகிறத நம்ம பார்த்துருக்கோம் நிறைய இடங்கள். அது வந்து விதிமீறல், சட்டத்தை மீறுகின்றோம்.
ம்.
இருந்தாலும் அது நடந்துட்டு தான் இருக்குது நிறைய இடங்கள்ல அப்படின்னு நான் பார்க்க முடியும். இப்போ வந்தாலும் நான் காமிப்பேன் அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு. இவங்க என்ன நோ என்ட்ரி போர்டு வைக்கிறது, மக்கள் வைக்கணும். ஆனால் இவர் நோ என்ட்ரி அப்படின்னு சொல்கிறாரு, இதுக்கு welcome board வச்சாங்க ஒரு காலத்தில், வாங்கோ இணைந்திருப்போம் அப்படின்னு ஒன்றா இணைந்திருந்தார்கள்.
ஆமாம்.
மத்தியில் மந்திரியாகலாம் இருந்தார்கள். அப்போல்லாம் அந்த நோ என்ட்ரி போர்டு யாரும் பெயிண்ட் பண்ணலையா? இப்போ தான் புதுசாக பண்ணிக்கிறாங்களா? நோ என்ட்ரியா வெல்கமா அப்படின்றத மக்கள் சொல்லணும். ஆள் ஆளுக்கு சொல்லியிருந்தால் அது வேலைக்கு ஆகாது. Ultimately it is for the people to decide no என்ட்ரியா இல்லை அப்படின்னு. அண்டு தமிழகத்துக்குள்ளே பாஜக எப்போவோ என்ட்ரி கொடுத்தாச்சு, தனியாகவே நின்று ஒரு சீட்டு ஜெயிச்சவங்க அவங்க ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் இனிமேலாம் நீங்கள் நோ, அவங்க போயிட்டாங்கப்பா, இதுக்கு மேலே நீ நோ என்ட்ரி போர்டு வச்சு என்ன அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் அது முப்பெரும் விழா பெருசாக நடத்தி காட்டினார்கள் அப்படின்னா இதில் என்னங்க ஆச்சரியம் இருக்குது? அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போதே இது மாதிரி நடத்துவாங்க. அப்புறம் இன்னைக்கு ஆளுங்கட்சி போதாக்குறைக்கு யார் அதெல்லாம் இன்சார்ஜ்? அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்
கோடு போட்டால் ரோடே போடுற வர்றவங்க சார் அவரு.
4 லேன் 8 லேன் ரோடு கூட போடுவார் அண்ணன்.
ம்.
என்ன இருந்தாலும் அதிமுக ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தவர் இல்லையா? நீங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ம்.
அதிமுகலேருந்து வந்தவங்க தான் இங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க.
திமுக நிலைச்சு நிற்கிறாங்க.
அது எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா டகால் டகான எல்லாரும் போயிட்டு ஐயா இங்கே எனக்கு சரிப்பட்டு வரலப்பா, நீங்கள் வந்து எனக்கு பதவி கொடுக்க மாட்டேன்றீங்க, நாங்கள் திமுகவுக்கு போயிட்டாங்கன்னா எங்களை வந்து இவர் இனிமேல் திருச்சி மாவட்டத்துக்கு அமைச்சர், இவர் இனிமேல் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அமைச்சர் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உத்துருவாங்க. அதிமுகவில் எடப்பாடி அவர்கள் பயப்படணும், திமுகவும் கொஞ்சம் யோசிக்கணும்.
ம்.
அங்கே இருக்கிற காலங்காலமாக திமுகவில் இருக்கவங்க என்னங்க நாளைக்கு திடீர்னு வேற கம்பெனிலேருந்து பேப்பர் போட்டு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹைக் கொடுத்து நீங்கள் எடுத்துக்க போறீங்க.
ஆமாம் சார், உண்மையாலுமே அங்கேயே உழைச்சிக்கிட்டு இருக்கீங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்காதா?
சரி, என்ன பண்ணுறது? திறமை விக்ரம், திறமை இருக்கவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் வேற எதையும் பார்க்கக்கூடாது.
ம்.
திறமைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதுக்கான ரெகக்னிஷன் இருக்க வேண்டும், அவர்களை பதவியில் வைத்து அழகு பார்க்க வேண்டும். அது என்னன்னு எனக்கு தெரியல, நவராத்திரி வருது அப்படின்றதெல்லாம் நானும் அப்படி சொன்னேன். இதெல்லாம் பண்ணணும். திறமைக்கு என்றைக்குமே மதிப்புண்டு அப்படின்றத நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அட்லீஸ்ட் திமுகவிலையாது திறமை முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுக்கலாமா?
Correct sir.
திறமை எங்கிருந்தாலும் ஐடென்டிஃபை பண்ணி, இப்போ ஒரு கம்பெனி வந்து பெருசாக வளரணும் அப்படின்னா நீங்கள் சும்மா வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தால் மட்டும் போதாது, மற்ற கம்பெனிகளில் திறமையாக இருக்கவங்களெல்லாம் கபால் நீங்கள் கொண்டாந்து வச்சுக்கணும்.
ம்.
இந்த நாடகத்தை கம்பெனிலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா நடிக்கிறாங்க சொன்னால் நம்ம ட்ரூப்புக்கு வந்துடுறியா அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் உலகமே ஒரு நாடக மேடை.
ம்.
நடிகர்கள் தான் இன்னைக்கு அதில் வந்து பங்களாவோட பங்களா இல்லாமல்லாம் வந்து நிற்கிறாங்க. சிரிக்காதீங்கப்பா, அவர் சொன்னார், அது ஒன்றும் புரியல. பங்களாவுடன் வந்தவர்கள் பங்களா இல்லாமலும் போகலாம்.
அது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு பங்களா வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் அவரோட கட்சியில் போய் சேர்றீங்க அப்படின்னு சொன்னால் திடீர்னு அவர் சொல்லுவார், கதவு திறந்திருக்கின்றது அப்படின்னும் போது அந்த கதவு வழியாக நீங்கள் மட்டும்தான் போக முடியும், பங்களாவை தூக்கிட்டு போக முடியாது.
ம். வாங்க.
அது அவ்வளோதான், எள்ளு தண்ணி அது நாசமாக போச்சு அப்படின்னு விட்டுட்டு சும்மா வெறுங்கையோடு போகணும் அப்படின்றத சூசகமாக சொல்கிறாரு.
ம்.
அதனால் பணம் இருக்கவங்களாம் அந்த கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதவனா வெளில போவீங்க அப்படின்றது தான் இதற்கு வந்து விளக்க உரை, பதவுரை, பொழிப்புரை.
ம்.
புரிஞ்சுக்கங்க இனிமேலாது. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியல. நாங்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டோம்.
ம்.
நல்லா இருக்கு. இது வந்து நம்ம சிஎஸ்கே இந்த மாதிரி தோத்து போகிற அணிகள்லாம் அதை வச்சுக்கலாம். சார் நாங்கள் தோக்கலை சார், எங்களை தோற்கடித்து விட்டார்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். பாருங்க, உலக அளவில் அதே மாதிரி தான் பாகிஸ்தான் கூட சொல்லலாம், நாங்கள் தோற்கவில்லை, அவர்கள் எங்களை தோற்கடித்து விட்டார்கள் அப்படின்லாம்.
தோற்கடித்து விட்டார்.
ட்ரம்ப்பும் நாளைக்கு இதை சொல்லலாம்.
ம்.
பாருங்க, உலகத்துக்கே வந்து பாடம் எடுக்கிறார் எங்கள் அண்ணன் உலக ஞானி.
வழிகாட்டி. ம்.
அதனால தான் இன்னைக்கு வந்து அவர் விண்வெளி நாயகன் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
விண்வெளி நாயகன்.
புரியுதுங்களா? பிரபஞ்ச அளவுக்கு அவர் போயிட்டார். சும்மா நீங்கள் வந்து உலக நாயகன்னு சொல்லியிருந்தா அவர் ரேஞ்ச் என்ன, அவர் விண்வெளி தாண்டி அதுக்கப்புறம் விடுங்க, இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ தெரியல.
கண்டுபிடிச்சாதான் உண்டு.
ஆமாம்,
ஓகே சார். சார், அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ அதிமுகவில் நடக்கக்கூடிய சலசலப்பு. அதாவது எப்பவுமே வந்து டிடிவி தினகரன் வந்து அதிகமாக ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டாப்ல. ஆனால் திடீர்னு என்னென்னு தெரியல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது சொன்னால் உடனே ப்ரெஸ் மீட் கொடுத்து உடனே அதுக்கு பதிலடி கொடுக்குறது. சரி, அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வேறு சொன்னால் மறுபடியும் அடுத்த எதுக்காக சார் இந்த டிடிவி தினகரன் இந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு? ஏதாவது அஜெண்டா இருக்கா என்ன அவருக்கு?
அஜெண்டா இருக்கா இல்லை ஹிடன் அஜெண்டா இருக்கா அதெல்லாம் எனக்கு தெரியல. ஒருத்தர் ஃபேமஸாக சொன்னார், in future everybody will be famous for 15 minutes or 15 seconds ஏதோ ஒன்று சொன்னார் அவர்.
ம்.
அவருடைய அந்த 15 minutes R seconds அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ரைட்டு. இன்னைக்கு தேதியில் வந்து ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏதாவது எதிராக ஏதாவது ஒரு நியூஸ் அப்படின்னா உடனே அதை ஹைலைட் பண்ணுறது நல்லா டிஆர்பி இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆ.
ஜனங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கறதுன்னு ஒரு பக்கம், இல்லை இல்லை நீங்கள் இதைத்தான் வந்து பார்க்கணும் அப்படின்றது ஒரு பக்கம். ஏன்னா இன்னைக்கு சினிமா எடுக்கிறவங்களே இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேறுங்க, ரசிகர்களுக்காகலாம் படம் எடுக்க முடியாது. அப்புறம் ஏங்க உன் இஷ்டத்துக்கு படம் எடுக்கிறதுக்கு இதுனா உங்கள் வீட்டு ஃபேமிலி ஃபோட்டோவா இஷ்டப்படி எத்தனை வீட்டில் மாட்டிக்கிறதுக்கு?
ம்.
ரசிகர்களுக்காக படம் எடுக்கலை, இல்லை இந்த மக்களுக்காக படம் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்களே உங்களுக்காக படம் எடுத்தீங்கன்னா நீங்களே பார்த்துக்கங்க. இதில் சொல்லின்னு இருக்கிறாங்க பாருங்க, சில பேர் வந்து நெகட்டிவ் விமர்சனம்னே போட்டு திரை உலகத்தை வந்து அழிக்க பார்க்கின்றார்கள். இவங்கெல்லாம் நெகட்டிவ் விமர்சனம் போடணுன்னே அவசியம் கிடையாது. எப்போ வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்புறம் படம் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, எனக்காக படம் எடுக்கலையா, அப்புறம் நான் எதுக்கு வந்து பார்க்கணும்? அதானே நம்ம சொல்லுவோம்.
ம்.
இது வந்து மக்களுக்காக தயாரிக்கப்பட்ட கார், மக்களுக்காக தயாரிக்கப்பட்ட குளிர்பானம், இப்படி தானே நம்ம சொல்லி விற்கிறோம். அப்படி இருக்குச்சு, இது உங்களுக்காகலாம் தயாரிக்கலை அப்படின்னா சரி ரைட்டு, ஏதோ ஏலியனுக்காக எதுக்குறாங்க போல இருக்குது விண்வெளி ரேஞ்சில், நீங்கள் மார்ஸ்லேயும் ஜூபிட்டர்லேயும் போய் போட்டு காமிச்சுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. இது நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன். போனால் போட்டோம். இந்த மாதிரி உங்களுக்காக நான் படம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்புறம் நாங்கள் இதுக்கு போய் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு திரையுலகம் இல்லை அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க?
Okay sir. அடுத்ததான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை மீட் பண்ணார் சார். மீட் பண்ணிட்டு வெளியே வரும்போது அதாவது கர்ச்சிப்பை வச்சு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டதா டெல்லியிலேருந்து ஒரு பத்திரிகையாளர் சொன்னதை நம்பி இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே வெரிஃபை பண்ணாமல் அப்படியே எடுத்து போகிறதுக்கு காரணம் என்ன சார்? அப்புறம் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
அப்பா தம்பி, ஏசி சரியா இல்லை, அது வேர்வை, நீ பாட்டுக்கு வந்து முகத்தை மூடிக்கொண்டு டெய்லி பஞ்ச் அருண்லாம் தம்ப்நெயில் வச்சு கலாச்சிடாதீங்க.
ஓ,
அப்பா அவர் டெல்லி போனது யாருக்குமே தெரியாதா? ரகசியமாக போனாரா?
அவரே ஃபோட்டோ போட்டார் சார்.
அப்புறம் என்ன அந்த பொக்கே கொடுக்குற ஃபோட்டோலாம் போடுறாங்க, அப்புறம் எதுக்கு மூஞ்ச மூடிக்கணும் எனக்கு புரியலையே.
ம். அது வந்து அவர் போகிறது கூட ஓகே சார். இங்கே இருக்கக்கூடிய முதன்மை பத்திரிகையாளர் எல்லா நியூஸ் சேனல்லேருந்து எல்லாருமே போடுறாங்களே சார். அப்படியே
ரகசியமாக போய் சந்திச்சுட்டு வந்ததெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் போட மாட்டாங்க.
ஆ போட மாட்டேங்கிறேன்.
அது ஊடகங்கள் ரொம்ப தர்மப்படி நடக்கிறாங்க. யார் தர்மம் போடுறாங்களோ அப்படின்லாம் கேட்காதீங்க, அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊடக தர்மம்னு இருக்குது. இன்னைக்கு தர்மம் அப்படின்றது வந்து நான் சொல்கிறது தான் தர்மம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. யாருக்குமே தெரியாமல் போயிருந்தா ரைட்டு. நான் கேட்குறேன், காரில் அந்த ஸ்க்ரீன் ஓட்டுவாங்க தெரியுமா, அதை பண்ணியிருக்க முடியாது.
ம்
அது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா டிண்டட் கிளாஸ் போட்டிருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒரு மனுஷன் வேர்வையில் மூஞ்ச துடைக்கிறது தப்பாயா? இது ஒரு நியூஸா? இல்லை அப்படியே அவர் மூஞ்ச மூடிக்கினாலும் இதன் மூலம் மக்களுக்கு நீங்கள் சொல்ல வரும் கருத்து என்ன?
என்ன? ம்
ஏதோ ரகசியமா போயிருந்ததை வந்து கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னா பார்த்தீங்களா இவர் போய் ரகசியமா சந்திச்சிருக்கார். அதாவது அந்த ஏப்ரல் மாதம் இவங்க கூட்டணின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இந்த பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருந்த நிலைமையில இவர் ரகசியமா எங்க போறாருன்னு தெரியாம ஹரித்வார் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபால்னு அவர் டெல்லி போயிட்டு அப்போ வந்து அமித்ஷா அவர்களை மீட் பண்ணிட்டு அப்போ திரும்பி வரார்.
ம்
அப்போ மூஞ்ச முடிக்கிறாரா, பார்த்தீங்களா பூனை வெளியே வந்து விட்டது, இந்த மாதிரி வந்து அவர் ரகசியமா போயிருக்கார், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அது வந்து புலனாய்வு புலி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உலகமே தெரிஞ்சுதான் போயிட்டு வந்திருக்கு. அதுக்கு 2 நாள் முன்னாடியே சொல்லிட்டார், 2-3 நாள் முன்னாடியே சொல்லிட்டாங்க அவர் போறார் சந்திக்கிறார் அப்படின்னு. என்னென்ன பேச போறார் முதற்கொண்டு அவரே இதெல்லாம் யோசிச்சிருப்பாரோ மாட்டாரோ தெரியாது. இங்க நிறைய பேர் சொல்லிட்டாங்க இதைத்தான் பேச போறார் அதைத்தான் பேச போறார் அப்படின்னு.
ம்
இதுதான் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஊடகம் அப்படின்றது போயின்னு இருக்குது. வேற என்ன பண்றது, ஜனங்க இதை தான் ரசிக்கிறாங்கன்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. நாமளும் ஏதாவது ஒன்று அடிச்சு விட வேண்டியதுதான் போல இருக்குது விக்ரம். நானும் இனிமேல் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது நம்ம அந்த விடுங்க, நமக்கு வந்து மாஸ்கோலேருந்து சோர்ஸ் வரும், அதுலேருந்து நான் ஏதாவது அடிச்சு விட்றேன்.
மாஸ்கோவில்
இனிமேல் நான் நெக்ஸ்ட் இன்டர்வியூலேருந்து பாருங்களேன், நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு திடுக்கிடும் செய்தி ஒன்று கொடுக்குறேன்.
ம்
அன்னைக்கு டெல்லி போயிட்டு வந்திருந்தேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அது நம்ம டெய்லி பஞ்சில் சொல்லியிருந்தேன்.
நான் 2 கப் போகோ சாப்பிட்டேன் அப்படின்னு. அதை நண்பர்கள்லாம் ரொம்ப பெருசாக ஏற்றுக்கினாங்க, ஆஹா எவ்வளோ பெரிய செய்தி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இனிமேல் நாமும் அடிக்கடி சொல்லலாம்னு இருக்கேன் விக்ரம்.
Okay sir. கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் சார். சார் ரீசெண்டாக பார்த்தோம் நம்ம அண்ணாமலை சம்மந்தமாக நீங்களும் கூட வந்து ஏன் முட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்ற விளக்கம் கொடுத்தீங்க. அவருமே வந்து ப்ரெஸ் மீட்டில் விளக்கம் கொடுத்துட்டாரு. இருந்தாலுமே இன்னும் அவரை வந்து பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே எதுக்காக சார் அவங்க வந்து என்ன ட்விட்டரில் போட்டுக்கிட்டே இருக்காங்க சுற்றி சுற்றி?
சி விக்ரம், அவருடைய பேரை கெடுக்கணுன்றது இவங்களுடைய எய்ம் கிடையாது.
ம்.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நான் பார்க்கறது என்னன்னா, நோக்கம் என்னவா இருக்கும்னா, அண்ணாமலை ஆதரவாளர்களை ஒட்டுக்கா அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் வர விடக்கூடாது, இந்த கூட்டணி ஜெயிக்க விடக்கூடாது, நாங்கள் உங்களுக்காக வந்து கண்ணீர் சிந்துகிறேன் அப்படின்னு சொல்லிக்கின்னு இவங்களை உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கின்னு கட்டம் கட்டுறாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் தான் எனக்கு இருக்குது.
ஓகே. ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து நீங்கள் அதிமுகவா இல்லை நீங்கள் பாஜகவா இல்லை ரெண்டு கட்சியில் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாளரா, அப்போ வந்து திமுகவை எதிர்த்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணணும். அவங்க பண்ணுற பாருங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்க இந்த ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் உங்கள் கட்சிக்கோ கூட்டணிக்கோ நல்லது பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்குச்சே இன்னைக்கு அண்ணாமலை பின்னாடி ஒரு கணிசமான ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவருக்காக வந்து நான் அமெரிக்காவிலேருந்து டிக்கெட்டு போட்டு வந்து எலெக்ஷனில் ஓட்டு போனேன் சார், போட்டு போனேன் சார் அப்படின்னு சொன்னவங்களாம் எனக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருந்துச்சு அவங்கள இந்த பக்கமே வரவிடக்கூடாது, இந்த கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்ற மாதிரி தான் வேலை செய்கிற மாதிரி தெரியுது. இப்போ அண்ணாமலை வேலை அவதூறு சொல்லி அவர் இது மாதிரி பண்ணிட்டாருன்றதுனால என்ன நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்க? எனக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. திமுக கூட்டணியில் யாராவது அந்த மாதிரி பண்ணுறாங்களா?
ம்.
இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்தார், அதே ஒரு ஊடகவியலாளர் தான் வைத்தார். அந்த கூட்டணியில் யாராவது இதை வந்து பெருசு பண்ணாங்களா? கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு இல்லை.
ஆமாம்.
கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டில் வந்து அது இல்லை இது இல்லை ஏதோ தீர்ப்பு கொடுத்தாங்க, அந்த இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் கூட்டணியில் யாரும் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கலைல்ல, எதிர்கட்சியே இதை பெரிய இஷ்யூ ஆகலை, நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற அதிமுகவே இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகலை.
ம்.
அப்புறம் தானே நீங்கள் வந்து கூட்டணி கட்சி திமுக கூட்டணி கட்சிகளை கேட்கறது. அப்போது ஆளுங்கட்சி அவங்க கூட்டணியில் இருக்கவங்க விஷயத்தை பற்றியே பேசாதவங்க இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு முன்னாள் தலைவரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய அல்டிமேட் கோல் என்ன அப்படின்றது புரியலையா விக்ரம்?
ம்.
இது கூட புரியாமல் இன்னும் நீங்கள் வெள்ளந்தியா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay sir. Sir உங்கள் அற்புதமான கருத்தை இளையபாரதனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.